புதிய அத்தியாயம் சனலிலே நாங்கள் இணைந்திருக்கின்றோம். நாளைய நாளிலே இருபத்தி ஓராம் திகதி நடக்க இருக்கின்ற விஜயினுடைய மக்கள் விரும்பும் தலைவருடைய முதலமைச்சருடைய மாநாட்டிலே பங்கு கொள்வதற்காக பங்கு பெற்றுவதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கின்ற தமிழக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், விஜய் அவர்கள் தன்னுடைய முழு கரியரையும் விட்டுவிட்டு மக்களுக்காக பணி செய்ய வேணுமென்ற அந்த நோக்கம், அந்த ஆர்வத்தோடு தன்னுடைய பெருமளவான கோடிக்கணக்கான சம்பளங்களை விட்டுவிட்டு மக்களுக்காக பணி செய்ய ஒரு தலைவர் உருவாகி வருகிறார் என்று சொல்லி சொன்னால், அது உண்மையாக மக்கள் அவருக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும், இன்னும் ஒன்று சொல்லி சொன்னால் அவரை முதலமைச்சராக ஆக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மக்களுடைய, தமிழக மக்களுடைய கடமையாகவும் இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால், விஜய் அவர்கள் உண்மையாக ஒரு நேர்மையானால், தூய்மையானால், மக்கள் மக்கள் தன்னை உயர்த்திவிட்ட மக்களை தானும் தன் மக்களுக்கு செய்ய வேணும் என்ற அந்த பங்களிப்போடு ஒருவர் வருகிறார் என்று சொல்லி சொன்னால் அது எந்த அரசியல்வாதியும் செய்ய மாட்டார்கள். நேர்மையான உண்மையான அரசியல்வாதி மட்டும்தான் செய்ய முடியும். அதாவது இன்னும் இன்றைக்கு நாங்கள் சொல்லப்போனால், இன்றைக்கு பார்க்க போனால் அரசியல்வாதிகள் என்று சொல்லும்போது எங்களுடைய மனங்களுக்குள்ளே வருவது வந்து அரசியலுக்கு வந்தவுடனே தங்களுடைய சுய லாபங்களை காட்டி விடுவார்கள். அவர்கள் அரசியலுக்கு வருவது காசு சம்பாதிப்பதற்காக வேண்டி. ஆனால் இங்கே விஜய் அவர்கள் காசு சம்பாதிப்பதற்காக வரவில்லை. அவர் தன்னுடைய உழைப்பிலே, தன்னுடைய கடின உழைப்பிலே அவர் பெற்றுக்கொண்ட அந்த முழு சம்பளத்தையும் முழு கோடிக்கணக்கான பணங்களையும் அவர் தன்னுடைய மக்கள், தன்னை உயர்த்தி விட்டவர்கள், தன்னுடைய மக்களுக்காக செலவழிக்கணும், தன்னுடைய மக்களை நல்வழிப்படுத்தவனும், தன்னுடைய மக்களை ஒரு லஞ்ச ஊழல் இல்லாத சமூகமாக மாற்றவனும், தன் தன்னுடைய மக்களை, தன்னுடைய மக்கள் படுகின்ற கஷ்டம், தன்னுடைய மக்கள் படுகின்ற கண்ணீர்களை துடைக்க வேணும் என்ற ஒரு எண்ணத்தோடு ஒரு தலைவன் உருவாகி வருகிறான் என்று சொல்லி சொன்னால், அந்த தலைவருக்கு, அந்த தலைவரை உயர்த்தி வைப்பது மக்களுடைய முழு கடமையாக இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால், இவ்வளவு அவருக்கு எதிரான செயல்பாடுகளுக்கு எது செயல்பாடுகளுக்கு மத்தியிலும் அவர் இன்றைக்கு ஒரு எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு மக்களுக்காக பணி செய்ய வேணும் என்ற அந்த நோக்கத்தோடு எண்ணத்தோடு வருகிறார் என்று சொல்லி சொன்னால் மக்கள் அவரை ஏத்த அவரை தலைமை பதவியிலே முதலமைச்சர் பதவியிலே ஏற்றி அவர் மக்களை ஆளுகின்ற அந்த அரசாட்சியை மக்கள் வழங்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை மக்கள் விடுவார்கள் என்று சொல்லி சொன்னால் இது வரலாற்றிலே அவர்கள் செய்கின்ற துரோகமாக அமையும். வரலாற்றை மாற்றி அமைப்பதற்காக, புதிய சகாப்தத்தை உருவாக்குவதற்காக ஒருவர் உண்மையாக இதய சுத்தியோடு வருகிறார் என்று சொல்லி சொன்னால் அந்த மக்கள் அவரை அவரை உயர்த்த வேணும். அவர் அந்த தலைமை பதவிக்கு அவர் செல்லும் செல்லும் வரைக்கும் மக்கள் தங்களான முழு ஒத்துழைப்பையும் முது முழு எந்த விதத்திலும் அவர்கள் அவரை உயர்த்த வேணும் என்ற அந்த எண்ணத்தோடு அந்த மக்கள் செயல்பட வேணும். நான் நினைக்கிறேன் இந்த மகநாடு மகாநாடு வெற்றி பெற வேண்டும். விஜய் அவர்கள் அவர் எடுக்கின்ற அந்த முயற்சி வெற்றி பெற வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே தமிழக முதலமைச்சராக அவர் வரவேணும். ஒரு தமிழன் இன்றைக்கு ஒரு தமிழன் வருகிறார் என்று சொல்லி சொன்னால் அது மக்களுடைய கையில் தான் தங்கியிருக்கின்றது. அவர் ஒரு உண்மையான அரசியல்வாதி, நேர்மையான தலைவர். அவர் எந்த ஊழல்களிலும் எந்த விடயத்திலும் ஈடுபடாத ஒரு சுத்தமான அரசியல்வாதி. இந்த சுத்தமான அரசியல்வாதியை நீங்கள் மேடையில் அவரை அரசியல் அந்த முதலமைச்சர் கதிரையிலே அவரை நீங்கள் ஏற்ற வேணும். ஏற்றுவதற்கு உங்களாலான முயற்சிகளை அவருக்கு செய்து அவரை உயர்த்த வேணும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு நான் நினைக்கிறேன், என்னுடைய கணிப்பின்படி விஜயை பொறுத்தவரையில் அவர் எல்லா மக்களுக்குமானவர், ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கானவர் அல்ல. பிறப்பக்கும் எல்லா உயிர்களுக்கும் என்று சொல்லி அவருடைய தன்னுடைய கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார். அந்த கட்சி எல்லா மக்களுக்குமானது. எல்லாரையும் தன்னுடைய ஆட்சியின் கீழே தன்னுடைய எல்லாரையும் சமமாக நடத்த வேணும் என்ற அந்த மனப்பாங்கு ஒருவருக்கு வருகிறது என்று சொல்லி சொன்னால் அவர்தான் உண்மையான தலைவர். அந்த உண்மையான தலைவரை நீங்கள் உயர்த்த வேணும் என்பதும் அந்த மேடையிலே ஏற்ற வேணும் என்றும் அந்த அந்த அரசாட்சியிலே அவரை அமர வைக்க வேணும் என்பது முழு மக்களுடைய தார்மீக கடமையாக இருக்கின்றது. இவ்வளவு நாட்களும் இவ்வளவு வருடங்களாக கொள்ளையடித்தவர்கள் தங்களுடைய குடும்ப ஆட்சியை பகிர்ந்து கொடுத்து தங்களுடைய குடும்ப ஆட்சியை குடும்பத்தை வளர்த்தவர்கள் இந்த இந்த ச புதிய சகாப்தத்தோடு அவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு இந்த புதிய சகாப்தத்திலே விஜய் அவர்கள் முதலமைச்சர் தலைமை பதவி ஏற்று மக்களுக்கான சரியான ஆட்சியை நடத்த வேணும், அவர் நடத்துவார் என்கிற அந்த நம்பிக்கையோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த வேளையிலே அவருடைய மகாநாடு வெற்றி பெற வேணும் என்று சொல்லியும் நான் சொல்லி நிற்கின்றேன். நன்றி. இன்னும் இந்த இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு எல்லாரும் எல்லா விதத்திலும் ஒத்துழைத்து வருகின்றார்கள். நான் அவருடைய எல்லா வீடியோக்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். எல்லா மக்களும் அவருடைய ஆழமான அன்பு வைத்திருக்கிறார்கள், பாசம் வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக அவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே ஒரு வரலாறு படைப்பார், ஒரு சகாப்தம் உருவாக்கப்படும் என்பது, தமிழர்களுக்கு ஒரு சகாப்தம் ஒன்று உருவாக்கப்படும் என்பது நிச்சயமாக உண்மையாக தென்பட்டு கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.